இயேசு என்னோட எப்பவுமே இருக்கிறதுனால, என்னை எப்பவுமே பார்க்கறதுனால, என்ன நடத்துறதுனால, இயேசுவே என் மேல கண்ணோக்கமா இருக்கிறார், அக்கறையா இருக்கிறார்ன்ற அந்த நம்பிக்கையினால நமக்கு ஒரு பெரிய தைரியம் வந்துடுது பாருங்க. சில காரியங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அதை ரொம்ப ஆழமாக நம்பணும். என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சில காரியங்களை நம்புறதை விடவே கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப அஸ்திபாரம். இயேசு இன்றைக்கு ஜீவிக்கிறார், இயேசு நல்லவர், இயேசு என் பட்சத்தில் இருக்கிறார், என்னோட இருக்கிறார், என்னை கைவிடவில்லை, என்னை நடத்துகிறார். எனக்கு நான் அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறேனோ இல்லையோ அவர் என்னோட இருக்கிறார், எனக்கு சாதகமாக காரியங்களை ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த சில அடிப்படை சத்தியங்களை ஆழமா உறுதியா நம்பி அதை விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நீங்க கடவுளை ஆராதிக்கலாம். நான் நினைக்கிறேன் அதுவும் நம்ம முடி முடிவு எடுத்துடணும். என்ன நடந்தாலும் நான் கடவுளை ஆராதிக்க போறேன். என்ன சொல்றீங்க? கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவு. என்ன நடந்தாலும், நல்ல நாளோ கெட்ட நாளோ, அதாவது நாம் அதெல்லாம் நம்புறதில்லை. ஆனால் ஒருவேளை இன்னைக்கு சில காரியங்கள் வேற மாதிரி நடந்துருச்சுங்க அப்படின்னு சொன்னா கூட, என்ன நடந்தாலும் ஒரு மலை உச்சியில நாம இருக்கிறப்போ கூட அவர் ஆராதிப்போம். ஆனா பள்ளத்தாக்கில் இருக்கிறப்போ கூட நாம் அவரை ஆராதிப்போம் என்ற ஒரு முடிவு எடுத்துடணும் கிறிஸ்தவ வாழ்க்கையில. என்ன நடந்தாலும் நான் ஆராதிக்க போறேன். ஏன் என்ன நடந்தாலும் அவர் மாறாதவர், அவர் எப்பவுமே நல்லவர் தானே, எப்பவுமே வல்லவர் தானே, எப்பவுமே என் பட்சத்தில் தானே இருக்கார், எப்பவுமே என்னோட தானே இருக்கார், எப்பவுமே எனக்கு சாதகமாக காரியங்களை ஒர்க் அவுட் பண்ணிட்டு தானே இருக்கிறார். அப்போ சூழ்நிலை என்னவா இருக்கட்டும், நான் அவரை ஆராதிக்க தான் போறேன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில தோக்கவே முடியாது. யோசித்து ஒரு முடிவுக்கு வந்துடணும், இப்படிதான் நான் வாழ போறேன் போ. அதான் இந்த பாடல் சொல்லுது. உயர்மலையோ சம வெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். எந்த பக்கம் வந்தாலும் நீங்க என் கூடார், தீங்கு என்னை அணுகாது. துர்ஜன பிரவாகம் சூழ்ந்திட நின்றால் துளியும் என்னை நெருங்காது. எந்த பக்கம் வந்தாலும் துர்ச்சன பிரவாகம் சூழ்ந்திட நின்றாலும் சிறு வெள்ளாட்டு கிடை போல் கிடந்தே, உம் நிழலில் என் தஞ்சம் கொண்டே. உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலோ நீரே என் தேவன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவே என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவே. எந்த நிலையிலும் ஆராதித்திடுவே என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவே.